நம்ம ஈரோடு பெருந்துறை லொகேஷன்ல ரெடி டு மூவ்ல டூ பிஹெச்கே ஹவுஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடு உங்களுக்கு தாங்க. இந்த ஹவுஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம பெருந்துறை டு சென்னிமலை போற ரோட்ல மெயின் ரோடு பேஸ்லேயே அமைச்சு கொடுத்துருக்கோங்க. இந்த ஹவுஸோட டீட்டெயில் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா டோட்டலா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் நம்ம பில்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஹவுஸோட ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
ஏ ஊதுறாத.